இவ்வுலகில் மனிதனுக்கு கொடுக்கப்படும் மிக பேரான வரம் நேரம். அதை எவர் எப்படி பயன்படுத்துகிறார்களோ அவர்களின் பயணம் அதை பற்றி சாட்சி கொடுக்கும். நேரம் வீணடிக்கப்படும் போது வாழ்க்கைதான் வீணாகிறது. தன்னுடைய நேரத்தை சரியாக பயன்படுத்தாதவன் இந்த பூமியில் உண்மையிலேயே முட்டாள். ஒரு ஊரில் ஒரு அப்பாவும் ஒரு மகனும் இருந்தார்கள். அந்த அப்பா ஒரு தொழில் அதிபர். அவருக்கு நேரம் என்றால் பொக்கிஷம். ஆனால் அந்த மகனுக்கு நேரத்தின் மதிப்பு எவ்வளவும் புரியவில்லை. தன்னுடைய நேரத்தை யாவும் வீணாக்கிக் கொண்டே இருந்தான். இதை பார்த்த அப்பா கவலைப்பட்டார். அவர் அறிவுரைகள் சொன்னார். ஆனால் அந்த மகன் கேட்கவே இல்லை. முடிவில் யுக்திதான் தேவை என்று தீர்மானித்தார். ஒரு நாள் மகனை காரில் கூட்டிக் கொண்டு ஒரு பூங்காவுக்கு சென்றார். அங்கு பிச்சை எடுக்கும் சிலர் எப்போதுமே உட்கார்ந்திருக்கிறார்கள். அந்த அப்பா 3 பிச்சைக்காரர்களுக்கும் பணம் கொடுத்தார். இதை கண்டு மகன் ஆச்சரியப்பட்டான். அவன் உள்ளம் என்ன நினைக்கிறது என்பது அப்பாவுக்கு தெரிந்தது. அவர் ஒன்றும் சொல்லாமல் வீட்டிற்கு திரும்பினார். நாட்கள் நகர்ந்தது. சரியாக ஒரு வருடம் முடிந்தது. ஒரு வருடம் கழித்து மீண்டும் மகனை அழைத்து கொண்டு அந்த பார்க்குக்கு சென்றார். முதல் நபர் வருடம் கழிந்தும் அதே இடத்தில் இருந்தான். நான் கொடுத்த பணம் என்ன ஆனது என அப்பா கேட்டார். அதில் 2 மாதம் சாப்பிட்டேன், பின் பழைய நிலை என்று சொன்னான். அவற்றை கேட்ட மகனின் மனதில் சிந்தனை ஊர்ந்தது. மற்ற இருவர் எங்கே என்று அப்பா கேட்டார். ஒருவன் எங்கே என தெரியாது, இன்னொருவன் இங்கே இருக்கான் என்று சொன்னான். அவர் காட்டிய இடத்தில் ஒரு ஐஸ்கிரீம் கடை பிரகாசித்தது. அதில் பிச்சை கேட்ட ஒருவன் இப்போது வியாபாரி. அவரை கண்டு கைகளை பிடித்து நன்றி சொன்னான். அந்த தருணம் அப்பாவின் உள்ளத்தில் மகிழ்ச்சி பெருகியது. மூன்றாவது நபர் எங்கே என்று கேட்டார். அங்கே சீட்டு விளையாடுகிறான் என்று சுட்டி காட்டினான். அவன் பெற்ற பணமெல்லாம் சூதாட்டத்தில் கரைந்தது. இன்று இன்னும் மோசமான நிலையில் அவன் தள்ளாடினான். இதை கண்டு மகனின் உள்ளம் நடுங்கியது. அப்பா மெதுவாக மகனை பார்த்தார். மூவருக்கும் ஒரே அளவு, ஒரே நாளில் பணம் கொடுத்தேன் என்றார். ஆனால் முடிவை தீர்மானித்தது அவர்களின் பார்வை. ஒருவன் எதையும் செய்யாமல் அதே நிலை, மற்றொருவன் தவறான வழியில் வீழ்ச்சி அடைந்தான். ஆனால் ஒருவன் முதலீடு செய்தான், வளர்ந்தான். அவன் பணத்தை பணமாக பார்க்கவில்லை, முதலீடாக பார்த்தான். அந்த முதலீடு அவனுக்கு எதிர்காலத்தை பெற்று தந்தது. ஆனால் மகனே, பணத்தை விட மேலானது நேரம். நேரம் வீணானால் உடலும் மனமும் வீணாகும்.
அதை முதலீடு செய்தால் வளர்ச்சி, நலம், எதிர்காலம். இதில் நீ எந்த வகையில் இருக்க விரும்புகிறாய் என கேட்டார். அந்த கேள்வி மகனின் உள்ளத்தில் தீபம் ஏற்றியது. காலண்டரில் நாட்கள் அசைந்து ஓடின. ஒரு வருடம் முடிந்தது, புதிய வருடம் வந்தது. கடவுள் நமக்கெல்லாம் சம அளவில் நேரம் கொடுக்கிறார். அதன் பயன்களை நாம் தான் தீர்மானிக்கிறோம். சிலர் நேரத்தை வீணாக்கி அதே நிலைமை, சிலர் நேரத்தை தவறாக பயன்படுத்தி மோசமடைகிறார்கள். மற்றவர்கள் நேரத்தை முதலீடு செய்து உயர்கிறார்கள். ஒவ்வொரு காலையும் ஒரு புதிய வாய்ப்பு. சாதகனுக்கு நேரமே தியானம், ஜபம், பயிற்சி. அந்த அனுபவம் மகனை உள்ளே மாற்றியது. அவன் தனது நேரத்தை கட்டுப்படுத்தத் தொடங்கினான். இது போன்ற ஸ்டோரியை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.